புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, திருவசனங்கள் 9 தொடங்கி 15 முடிய. வாரத்தின் முதல் நாள் காலையில் இயேசு உயிர் தெழுந்த பின்பு அவர் முதலில் மகதலா மரியாவுக்கு தோன்றினார். அவரிடமிருந்துதான் அவர் 7 பேய்களை ஓட்டினார். மரியா புறப்பட்டு சென்று இயேசுவோடு இருந்தவர்களிடம் இதை அறிவித்தார். அவர்கள் துயருற்று அழுது கொண்டிருந்தார்கள். அவர் உயிரோடு இருக்கின்றார் என்று மரியா அவரை கண்டார் என்றும் கேட்டபோது அவர்கள் நம்பவில்லை. அதன் பிறகு அவர்களுள் இருவர் வயல்வெளிக்கு நடந்து சென்றபோது இயேசு அவர்களுக்கு வெற்று உருவில் தோன்றினார். அவர்கள் சென்று அதனை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்கள் சொன்னதையும் சீடர்கள் நம்பவில்லை. இறுதியாக 11 பந்தியில் அமர்ந்திருந்த போது அவர்களுக்கு இயேசு தோன்றினார். உயிருடன் எழுப்பப்பட்டு தம்மை கண்டவர்கள் சொன்னதையும் நம்பாமல் அவர்கள் கடின உள்ளத்தோடு இருந்தமையால் அவர் அவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டித்தார். இயேசு அவர்களை நோக்கி, உலகமெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றுரைத்தார். இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் உயிர்ப்பின் காலம், பாஸ்கா காலம், முதலாவது வாரத்தில் சனிக்கிழமையிலே நாங்கள் இருக்கின்றோம். இன்றைய நாள் வாசகங்கள் எங்களுக்கு திட்ட தெளிவாக விளக்கப்படுகின்றது. இயேசுவுடைய உயிர்ப்பு, இயேசு யாருக்கு முதலில் தனது உயிர்ப்பை செய்தியை அறிவிக்கின்றார் என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது முதலாவது இயேசு உயிர்த்த பிறகு அங்கிருந்த பெண்களுக்கே முதலாவது அவர் தோற்றம் காட்சி கொடுக்கின்றார். தனது தோற்றத்தையோ காட்சியாக தன்னையே காட்டுவது முதலாவது பெண்களுக்கு. அவர்களிடம்தான் சாட்சியத்தை எடுத்து சொல்லுகின்றார். நீங்கள் போய் என்னை பற்றி எடுத்து சொல்லுங்கள், நான் உயிர்த்து விட்டேன். ஆனால் சீடர்களிடம் ஒரு தயக்கம் இருந்தது இதை ஏற்றுக்கொள்ள. அவர் உயிர்த்து விட்டாரா? அவர்கள் நம்புறது தயாராக இருக்கவில்லை. இன்னும் பலர் வந்து சொல்லுகின்றார்கள், இயேசுவை நாங்கள் கண்டோம், அவர் உயிர்த்தெழுந்து எங்களுக்கு முன்னால் தோன்றினார். ஆனால் அதையும் கூட நம்ப தயாராகவில்லை. அதுக்கு பிறகு இறுதியாக இயேசு 11 பந்தியில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் மத்தியில் தோன்றி சொல்லுகின்றார், அவர்கள் மத்தியில் தோன்றி அவர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றார். ஏன் இந்த இயேசு இறந்த பிறகு யூதர்கள் தனது சீடர்களிடம் அவர் தோன்றுகின்றார் என்பதை நாங்கள் கேட்டு அறிய வேண்டும். எதற்காக இயேசு இப்படி செய்கிறார்? ஏன் அவர்கள் இறந்த பிறகு அப்படியே போக இருந்ததானே? ஆனால் ஏன் உயிர்ப்பின் பின் அவர்களுக்கு தோன்றுவதற்கான காரணங்கள் பல இருக்கின்றது. ஒன்றுதான், இயேசு அவர்களை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்கள் கவலையோடு மட்டுமல்ல, எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். சீடர்களுடைய வாழ்க்கையில் நினைக்கிறார்கள், எல்லாம் முடிஞ்சு விட்டது, நாங்கள் திரும்பி போவோம், இனிமேல ஒன்றுமே இல்லை. எனவே அப்படி இருந்த சீடர்கள் மத்தியில் இருந்த அந்த நம்பிக்கையின்மை உறுதிப்படுத்தின அவர்களை உறுதியுடன் அவர்களுக்கு நற்செய்தி எடுத்து சொல்லுகின்றார். அதில் முக்கியமாக இன்னும் ஒன்றுதான், சீடர்களுடைய வாழ்வுல மிக முக்கியமானது ஒன்றுதான் அன்பார்ந்தவர்களை. நாங்கள் பார்த்தால் சீடர்களிடம் இன்னும் ஒன்று குறைவாக இருந்தது, அதாவது நம்பிக்கை இல்லாமல் அவர்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நம்பிக்கை என்பது சீடர்களிடம் உயிர் பெற்ற இயேசுவின் மூலமே அது வர வேண்டும். உயிர்த்த ஆண்டவர் மூலமே இந்த திருச்சபை வளர்கின்றது. அதுதான் ஆடி நாதமாக இருக்கின்றது. ஆண்டவருடைய உயிர்த்தெழுதல் மூலம் இந்த ஒரு புது தென்பு, புது திருச்சபை உருவாகின்ற அவர்களிருந்து. எனவே அன்பார்ந்தவர்களை, நாங்கள் பார்த்தா இயேசுவின் அந்த உயிர் பெற்றெழுதலின் மூலமும் அவர்களுக்கு காட்சி கொடுப்பதன் மூலம் அதை அவர்கள் தங்களுடைய வாழ்வில் ஒரு வீரமாக அவர்கள் உயிர் பெற்றெழுகின்றார்கள். இயேசுவை திரும்பவும் கண்ட பிறகு அவர்கள் வாழ்வில் இறந்தவர்களாக இருந்தவர்கள் திரும்பவும் உயிர் பெற்று எழுகின்றார்கள். இதிலையும் நாங்கள் பார்த்தால் இவர்களுக்கு ஆண்டவர் இயேசு என்ன செய்கின்றார்? கண்டிக்கின்றார். நம்பிக்கையின்மையை கண்டித்தார் என்று சொல்லப்படும். என்னடா, அவர்களுக்கு இன்னும் அவர்கள் வாழ்வில் இருந்த சில நம்பிக்கை இல்லாத தனங்களை நிறைய இடங்களை இயேசு அவர்களுக்கு தோன்றி அவர்களை திடப்படுத்துகின்றார். நம்பிக்கை இல்லாமல் இருக்காதீங்க, உங்களோட வாழ்வுல நான் இருக்கின்றேன் உங்களோடு, நான் இறந்தாலும் உயிர் பெற்று விட்டேன், உங்களுடைய சந்தேகங்களை விட்டு விடுங்கள், நான் உங்களோடு சாப்பிடுகின்றேன், உங்களோடு இருக்கின்றேன், நான் உயிரோடு இருக்கின்றேன் என்பதை உறுதிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதுதான் இந்த உயிர்த்தெழுதலின் முக்கியமான ஒரு நோக்கம், அவர்களுக்கு காட்சி கொடுப்பது. எனவே இயேசு கடைசியாக சொல்ல அவர்களை பார்த்து, உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இதுவே இயேசுவுடைய கட்டளையாக இருக்கின்றது. இயேசுவுடைய முழுமையான மறை சாட்சியத்தில் சொல்லுகின்றார். நீங்கள் போய் எல்லாருக்கும் சொல்லுங்கள், உலகெல்லாம் போயிட்டு நீங்கள் சொல்லுங்கள், உலகுக்கெல்லாம் நற்செய்தி எடுத்து கொண்டு போங்க. இயேசு என்னுடைய நற்செய்தியை கொண்டு போங்க, நான் உயிர் பெற்று விட்டேன், மக்களை அவர்கள் வாழ்வில் தேற்றுங்கள், அவர்கள் சொல்லிக் கொடுங்கள், அவர்களை மனம் மாற்றுங்கள் என்று இயேசு கொடுக்கும் இன்றைய கொடுக்கும் அந்த அழகான செய்திதான் உலகுக்கெல்லாம் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அன்பார்ந்தவர்களே, அதுதான் நாங்கள் இன்று வரைக்கும் அவருடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் குருக்களாக இருக்கலாம், கன்னியர்களாக இருக்கலாம், பொது நிலையினராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் செய்யும் பணி ஒன்றுதான் இயேசு கொடுத்த பணி. நற்செய்தியை எடுத்து உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அவர்கள் வாழ்வுல மனமாற்றத்தை கொண்டு வாங்க. அவர்களுக்கு தேவையான ஒரு புது தென்பை கொண்டு வாங்க, கடவுளோடு இணைத்து விடுங்க. அவர்கள் வாழ்வை இணைத்த பிறகு அவர்கள் ஒரு புது மனிதர்களாக வாழ்ந்து ஆண்டவரோடு இணைவார்கள். இதுதான் ஆண்டவருடைய அவாகவா ஆசையாக இருக்கின்றது. எனவே நாங்களும் அந்த பணிக்கு இணைவோம். ஆண்டவரோடு நாங்களும் நடக்க வரம் கேட்போம். இன்றைய நாளுக்குள்ள நாங்கள் பயணம் செய்வோம் ஆண்டவரோடு.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.